இன்னும் 10 வருஷத்துக்கு தேவையான தங்கம் தான் சுரங்கத்திலிருந்து வரும்ன்றாங்க. அதுவும் நின்று போச்சுன்னா அப்போ என்ன ஆகும்? டிமாண்டு ஜாஸ்தி ஆகும், அரிய பொருளாகிடும். இந்த ஒரு 25 வருஷத்துலேயே தங்கம் வரவு கம்மியாயிடும். இப்போ ரேட்லாம் வந்து யாருமே ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே 2000 3000 ரூபாய்க்கு மேலே தங்கத்தில் வந்து ஒரு சவரன் ஒன்றுக்கு விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ எதனால் அப்படின்னா இந்த 50% வரி விதிச்ச ஒன்று இந்திய ரூபாயுடைய மதிப்பு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. கடன் வாங்கி தங்கத்தை வாங்காதீங்க, சேமிக்கிற காசில் தங்கத்தை வாங்க. உங்களுடைய சேமிப்பை இன்னும் கொஞ்சம் கூட்டுங்க. ஏன்னா எனக்கு இன்னும் பின்னாடி பணம் வரும், நான் இப்போ கடனை வாங்கிட்டு தங்கத்தை வாங்குறேன் அப்படின்னு போகிறது அட்வைசபிள் கிடையாது. இதை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா தங்கம்ன்றது வந்து அடுத்து அடுத்து அடுத்தடுத்து போயிட்டு இருக்கும். இப்போ இருக்கிற இதே கணக்குப்படி பார்த்தா இன்னும் 10 வருஷத்துக்கு தேவையான தங்கம் தான் சுரங்கத்திலிருந்து வரும்ன்றாங்க. அதுவும் நின்று போச்சுன்னா அப்போ என்ன ஆகும்? டிமாண்டு ஜாஸ்தி ஆகும், அரிய பொருளாகிடும். எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறது என்னென்னா, என்னுடைய இது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 25 வருஷத்துலேயே தங்கம் வரவு கம்மியாயிடும். வெளிநாடுகளில் தங்கம் இருக்கனால தானே import பண்ணுறீங்க, அங்கேயும் தங்கம் இல்லைன்னா என்ன ஆகும்?
பண்றோம்.
அப்போ அதனுடைய டிமாண்ட் இன்னும் ஜாஸ்தியாகும்.
டிமாண்ட் அதிகமா.
அப்போ ரேட்லாம் வந்து யாருமே ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. அது வந்து ஒரு மாதிரி மாயையான ரேட்டு தான் போகும்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சார், உலகளாவிய எந்த விதமான ஒரு பொருளாதார கொள்கை, ஒரு பொருளாதார மாற்றம் நிகழும் போதும் எல்லார் மத்தியிலும் ஒரு அச்சத்தோட பார்க்கறது, பேசுபொருளாக இருக்கிறது தங்கம் விலை என்னவாகும், தங்கத்தோட விலை இன்னும் எவ்வளவுதான் ஏறும், இது எந்த அளவுக்கு தங்கத்தோட விலையை அஃபெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான். ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகள் தங்கத்தோட விலையை பெரிதளவுக்கு பாதிச்சிருக்கு, விலை கணிசமாக உயர்ந்திருக்கின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது. உண்மையிலேயே அதுதான் காரணமா தங்கத்தோட விலை உயர்வுக்கு?
என்னைக்கு வந்து தங்கத்தினுடைய விலையை வந்து சர்வதேச அளவில் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ, சுமார் ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா சென்னை கோல்டு ரேட் அப்படி வரும், மும்பை அப்போல்லாம் பாம்பே கோல்டு ரேட் அப்படின்னு வரும். அந்த மாதிரி இருந்த காலம்லாம் போக அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக குளோபல் கரன்சி ஆகிடுச்சு. கோல்டை பொறுத்த வரைக்குமே தங்கம் ஒன்று தான் வந்து குளோபல் கரன்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமே தங்கத்தினுடைய ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது LBMAன்னு சொல்லிட்டு லண்டன் புல்லியன் மேனுஃபேக்சரர்ஸ் அசோசியேஷன், அந்த ஆர்கனைசேஷன். அப்படி இருக்கிறப்போ இது வந்து முழுக்க முழுக்க அமெரிக்க டாலரை சார்ந்து தான் ஆயிடுச்சு தங்கத்தோடைய ரேட். அங்கே ஒரு ட்ராய் அவுன்ஸு இத்தனை டாலர்ஸ்ன்னு ஃபிக்ஸ் ஆகும். அதை நாம் US டாலராக கொடுத்து தான் வாங்க முடியும். அந்த மாதிரி நம்மகிட்ட அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்கிறத வச்சு தான் வாங்க முடியும். அப்படி அந்த காலங்கள் எப்போ மாறிச்சோ அதிலிருந்துமே முழுக்க முழுக்க சர்வதேச சந்தையில் ஏதாவது ஒரு சிறிய நிகழ்வுகள், பாதிப்புகள், ஏற்ற இறக்கங்கள், பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் எது வந்தாலும் அதையொட்டி உடனே பாதிக்கப்படுறதுன்னா தங்கம் மட்டும்தான். முதல்ல கச்சா எண்ணெயுடைய விலை ரொம்ப டாப்பில் போயிட்டுருக்கா, உடனே தங்கத்தில் பாதிப்பு இருக்கும். இறங்குச்சா பாதிப்பு இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் வீழ்ச்சி அடைஞ்சா உடனே தங்கத்துடைய விலை ஏற ஆரம்பிச்சிடும். மற்ற செக்டர் ரியல் எஸ்டேட்டு, ஃபினான்ஸு, அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் எக்கனாமிக்கல் பார்த்திங்கன்னா அவங்க ரெசெஷன் எதாவது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் உடனே தங்கத்தில் பாதிப்பு, போர் பதற்ற நிலை, இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக எங்கேயாவது உலகத்தில் ஒரு மூலை முடுக்கில் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதை கரெக்டாக அந்த டாட் கனெக்ட் ஆகிறது கோல்டு தான். இது வந்து மாற்றமே கிடையாது. அது மாதிரி பார்த்தோம்னா கடந்த வருடத்திலிருந்தே, அதாவது டிசம்பர் மாதம்னு சொல்லலாம், டிசம்பர் 15ஆம் தேதி அமெரிக்க அதிபராக Trump தேர்ந்தெடுக்கப்பட்டார். நியூஸ் வந்துச்சு. வந்த உடனே அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டார். என்னென்னா, இந்த மாதிரி நான் வந்தாச்சுன்னா நான் வந்து உலகத்தில் போரில் தான் நிறுத்துவேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். விட்ட ஒரே நாளில் பார்த்திங்கன்னா 3000 ரூபாய், இந்திய ரூபாய் மதிப்பில் 3000 ரூபாய் குறைஞ்சிது. ஏன்னா இந்த ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், போர் பதட்ட நிலையெல்லாம் வந்துச்சுன்னா ரேட்டு ஏறும் அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி போரை நிப்பாட்டுவேன் அப்படின்னோடனே இறங்குச்சு.
ஆமா, ஏறும்.
அது சரி, இறங்குச்சே கொஞ்ச நாள் இருக்குமான்னு பார்த்தா அடுத்த ஒரு சில தினங்கள்லேயே ஏற ஆரம்பிச்சிடுச்சு. அவர் வந்து பதவிக்கு ஜனவரி 20ஆம் தேதி பதவி ஏற்றார். ஏற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் டாலரை வந்து வலுப்பெறுவேன், ஸ்ட்ராங்காக வைப்பேன் அப்படி இப்படின்னோடனே திருப்பியும் கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு ஏற ஆரம்பிச்சிது. பிறகு அவர் இந்த tariff வார், ஒவ்வொரு நாடுகள் மீதும் tariff வார், tariff இறக்குமதி வரியை வந்து போட்டுக்கிட்டே இருந்தார்.
இறக்குமதி வரி விதிக்கிறார்.
அதில் குறிப்பாக சொல்லப்போனால் ரஷ்யா மீது, சைனா மீதெல்லாம் வந்து 100 150% வரைக்கும் வரி விதித்தாங்க.
200% வரி வரைக்கும் போனது.
அவங்களும் பதிலடி கொடுத்தாங்க. நீ பெரிய ஆள்னா நீ ஓன்றது நான் பண்ணுவேன் அப்படின்ற லெவல் போனாங்க.
நானும் பொருளை கொடுக்க மாட்டேன் உனக்கு.
உடனே அதுக்கப்புறம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை, இது மாதிரி இதெல்லாம் பல்வேறு காரணங்கள் ஒவ்வொரு நேரத்துலையும் அப்படி அப்படி ஏறி இது லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய
பொருள்களுக்கு 50% வரி போட்டு.
பொருட்களுக்கு 50% வரி இப்போ விதிச்சிருக்காங்க. அதனையொட்டி தான் இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே 2000 3000 ரூபாய்க்கு மேலே தங்கத்தில் வந்து ஒரு சவரன் ஒன்றுக்கு விலை ஏறிக்கிட்டே இருக்குது.
ஓகே. இதுல உலகளாவிய ஒருவேளை இந்த கொள்கை மாறும் பட்சத்துல இவ்வளவு தூரம் ஒரு கடந்த இந்த வருட தொடக்கத்துல ஒரு 60,000 கிட்ட இருந்த விலை இப்போ 18,000 கிட்ட அதிகமாயிருக்குன்னா, திரும்ப ஒருவேளை அவருடைய முடிவுகள்ல மாற்றம் வரும்போது இதே திரும்ப அந்த விலை கணிசமா குறையுமா, இல்ல இதோட 2000 3000 குறைஞ்சு 75,000 70,000 இந்த லெவலில் சஸ்டெயின் ஆகுமா சார்?
இதுதான் இந்த கரெக்டான கேள்வி. எப்படி இருந்தாலும் சரி, தங்கம் வந்து ஒரு சொல்லுவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000 ஏறும். ஆனால் இறங்குறதுன்னா ஒரு 500 ரூபா 600 ரூபா அந்த ரேட் தான் இறங்குது இது வரைக்கும் நடந்த விஷயமும். அதனால் அவர் குறைச்சா கூட, இல்லை இது பேச்சுவார்த்தைக்கு வந்து ஜீரோ லெவல் பண்ணால் கூட பெரிய மாற்றம் வராது.
ஒரு 1000 ரூபா 2000 ரூபா குறையிறதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்குது. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா மற்ற சூழ்நிலைகள் உருவாகுது இல்லையா, அது எல்லாமே சேர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எதனால் அப்படின்னா இந்த 50% வரி விதித்த ஒன்று இந்திய ரூபாயுடைய மதிப்பு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு.
ஆமா, 88 ரூபா போயிடுச்சு.
ஆமாம், அமெரிக்க டாலருடைய மதிப்பு வந்து வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு கடந்த ஒரு போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா 84 ரூபா 85 ரூபா இருந்த டாலருடைய மதிப்பு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு 88 ரூபா 25 காசு தான் அதிக உச்சபட்சமான ரேட்டு, அந்த ரேட்டுக்கு வந்துச்சு. இது ஒரு மிக முக்கியமான காரணம் தங்கத்தினுடைய விலை.
டாலர் இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சா தங்கத்தின் விலை அதிகமாகும். அப்படிதான் பேலன்ஸ், அப்படிதான் அப்படிதான் பண்ணுமா?
கரெக்ட் கரெக்ட். எப்படின்னா நாம் வந்து அது விலாவரியாக சொல்லணும் அப்படின்னு வைங்களேன்.
ஆ. ம். ம்.
எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க.
ம்.
நமக்கு தங்க தேவைகள் வருடம் ஒன்றுக்கு india வந்து ஆவரேஜ் ஒவ்வொரு வருஷமும் 750 டன் import பண்ணுறோம்.
ம். ஓகே.
வெளிநாடுகள்லேருந்து நாம் import பண்ணுறோம்.
import.
நம்மள்கிட்ட ஒரு டன் தங்கம் கூட மைனிங்கில் இருந்தோ சுரங்கத்துலேருந்தோ வர்றதே இல்லை.
ம். ம்.
முழுக்க முழுக்க வெளிநாடுலேருந்து import பண்ணோம்.
ம்.
அந்த 750 டன் நகைகள் உள்ள கோல்டாக வருது இல்லையா உள்ள, அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு போதுமானதாக இருக்குது.
ஆமா. ம்.
ஆனால் அதற்கு உண்டான டாலர் எவ்வளோனா நம்ம வந்து டாலராக தான் கொடுக்கணும்.
ம். கொடுத்து வாங்கணும்.
89.5, அதாவது 89.5 பில்லியன் டாலர்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. கொடுக்கணும். ம்.
கொடுத்து தான் தங்கத்தை வாங்குகிறோம்.
வாங்கணும்.
இது எந்த மாதிரி அப்படின்னா, வேர்ல்டுலேயே இருக்கிற தங்கம் அப்படின்னா 2 லட்சம் டன் இருக்குன்னு சொல்லி கணக்கு எடுத்திருக்காங்க.
ம். ம்.
அந்த கணக்கில் நம்மக்கிட்ட நம்ம இந்திய மக்கள்கிட்ட 12%, அதாவது கிட்டத்தட்ட 4800, இல்லை 24,000 டோட்டலில் வந்து 2 லட்சம் இல்லையா, 12% 24,000 டன் வந்து நம்ம இவங்கள்ட்ட இருக்குது.
ம். டன் கிட்ட. ம். ஆமா, 2 லட்சம், அதில் 12%. ம். 4000 டன். ம்.
நம்ம கவர்மெண்ட்டுக்கிட்ட 870 டன் இருக்குது.
ம்.
இதில் நம்ம வருஷம் வருஷம் இவ்வளோ import பண்ணி அதை சந்தைக்கு கொண்டு வரோம்.
கொண்டு வரோம்.
இதுக்கெல்லாம் இவ்வளோ பில்லியன் டாலர்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம். ம்.
அப்படி கொடுக்கும் பட்சத்தில் இந்த ரேட் டாலருடைய மதிப்பு விலை ஏற ஆரம்பிச்சதுன்னு வைங்களேன், நம்ம 89.5 பில்லியன் கொடுக்கணும் இல்லையா டாலர்.
ம். ம். கொடுக்குற அமௌண்ட்டு அதிகமாக. ம்.
அப்போ அதுக்கு உண்டான ரேஷியோ நம்ம அசால்ட்டாக நினச்சிடலாம், 1 ரூபா ஏறி இருக்கு, 2 ரூபா ஏறி இருக்குன்னு. அப்போ இவ்வளோ கணக்கு பார்க்குறப்போ இந்திய ரூபாய் மதிப்புக்கு ஜாஸ்தியாகும்.
கண்டிப்பாக.
அந்த தாக்கம் இருக்கிறப்போ இம்மீடியட்டாக நமக்கு தங்கத்தில் பாதிப்பு வரதான் செய்யும்.
தங்கத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ம்.
அது இனி வரும் காலங்களில் கூட ஒன்று நம்ம ரொம்ப எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்போ டாலருடைய மதிப்பு குறையும்.
ம்.
இப்போது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த 3300 3500 டாலர்ன்றது பெரிய விஷயம் இல்லை.
ஓகே.
போன முறை இருந்ததுக்கும் இப்போயும் டபுள் ஆச்சா அப்படின்னா அது கூட ஆகலை.
ம்.
ஆனால் டாலருடைய விலை ஏற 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 தான் அதனுடைய விலை ஏறிக்கிட்டு இருக்குது நமக்கு வாங்குறப்போ.
ஓகே. ஓகே.
அதனால் தங்கத்தின் மீது தான் முதல் தாக்கம் இருக்கும்.
ம்.
இந்திய ரூபாய் ஸ்ட்ராங்காக ஆச்சுன்னா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். ஆனா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா வருங்காலங்கள்ல? அது ஒரு பெரிய சிக்கலா இருக்குல்ல.
ஆமாம், அதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஜிடிபி ரேஷியோ கூட்டணும், அதுக்கப்புறம் இதை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், ரூபாயோடைய மதிப்பை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் சர்வதேச அளவில்.
ம். ம்.
அப்படின்றப்போ அதெல்லாம் நடந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். அப்படின்றப்போ தான் ஒரு கால் தங்கத்தினுடைய விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கூட ரொம்ப அளவுக்கு குறையின்றது கிராஜுவலாக தான் போய்கிட்டே இருக்கும்.
ம். Okay.
Sudden all of sudden குறையின்ற அளவுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம். இப்போ மக்கள்கிட்ட இவ்வளவு விலை ஏறினதுக்கு அப்புறமும் மோகம் அதிகரிச்சிருக்க மாதிரியான புள்ளி விவரங்கள் தான் நமக்கு கிடையாது. மக்கள் தங்கத்தை விட்டு ஐயோ விலை அதிகமாயிடுச்சு வாங்க வேண்டாம் அப்படின்ற இடத்துக்கு மக்கள் இன்னும் நகரல. ஒருவேளை மக்கள் தங்கத்து மேல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டா நமக்கு சேஃபா இருக்குங்கிற மனநிலையில இருக்கிறது தான் இதனுடைய வெளிப்பாடா அது?
கண்டிப்பாக.
ம்.
ஏன்னா வேறு எதுவுமே மாற்று உலோகம் இதுக்கு வரலையே, இல்லை மாற்று ஃபீல்டும் கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அதை நான் முன்னே சொன்னேன், share market, real estate, finance, பொருளாதாரத்தினுடைய தன்மை, வேலைவாய்ப்பு, பல்வேறு துறையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து அப்படின்ற பட்சத்தில் தான் தங்கத்தினோட விலை குறையும்.
ம். Real estate.
அங்கே சில சில மாற்றங்கள் வர்றப்போ உடனே அது சேஃபஸ்ட். இதில் எதுவுமே எல்லாமே தங்கம் ஆபரணமாக வாங்குறதுனால மட்டும்தான் விலை உயருன்றது அர்த்தம் இல்லை.
ஓகே.
கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, பிக் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவோம், பெரும் முதலீட்டாளர்கள்.
ம்.
அவங்க வேர்ல்டு வைடு இருக்காங்க. அவங்க எல்லாமே தங்கத்தில் போட போட தான் தங்கத்தோட ரேட். ஏன் அவ்வளோ எதுக்கு மக்கள் வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் நாடு, ஒவ்வொரு நாடும் தங்கத்தில் தானே இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது.
தங்கத்துடைய மதிப்பை வச்சுதான் ஒரு நாட்டுடைய வளமே நிர்ணயிக்கப்படுது.
வளமே இருக்குது. அது வர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக தங்கத்தின் மீது நாடுமே வந்து சைனாவும் இந்தியாவும் தான் அதிகமாக import பண்ணுது.
ம். ம். ம்.
அதாவது import means central reserve வங்கி வந்து தங்கத்தை வாங்குறாங்க.
ம். ம்.
அதுவே வந்து உலக அளவில் சைனா முதலிடத்துலையும் india ரெண்டாவது இடத்துலையும் வாங்கியிருக்கு.
ம்.
இப்படி வாங்குறதுனால என்னன்னா அந்த பொருளாதாரம் கூடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஒரு பக்கம் நம்மளுடைய பொருளாதாரம் கூட, நம்ம வந்து 720 டன் தங்கத்தை கையிருப்பு வச்சு 10வது இடத்துல இருந்தோம்.
ஓகே. ம். ம். ஆமா.
ஒரு 4
சமீபத்துல ஒரு 8வது இடம், 7வது இடம் வந்துட்டதா?
இப்போ 8வது இடம் வந்துட்டோம்.
ஆ.
9 வந்தோம், அப்புறம் 8 வந்துட்டோம்.
ஆமா. 8
இன்றைக்கி நம்மளுடைய கையிருப்பு, நம்மளுடைய நாட்டினுடைய கையிருப்பு அப்படின்னா 874 டன் தங்க நகை, தங்கம் நம்மள்ட்ட இருக்குது.
கையிருப்பு இருக்கு. ம்.
அதை வச்சு தான் நம்ம 8வது இடத்துக்கு கொண்டோம். முதல் இடத்துல இருக்கிறது அமெரிக்கா.
ம். ம்.
அமெரிக்கா கடந்த 10 வருடங்களாகவே முதல் இடத்துல இருக்குது. அவங்க இதுக்கப்புறம் வாங்கவே இல்லை.
ஆ.
8320 டன் கைவசம் வச்சுருக்காங்க.
ஓகே.
அவங்க அதுக்கப்புறம் ரிசர்வில் வாங்கலை.
ம்.
நாம் வாங்கிட்டு இருக்கோம், சைனா வாங்கிட்டு இருக்கோம், மற்ற நாடுகள் வாங்கிட்டு இருக்கு.
வாங்குறாங்க.
அவங்க வாங்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஏன் வாங்கலைன்னு அவங்களுக்கு போதுமான தங்கம் இருக்குது.
ஏன் அமெரிக்கா வாங்கலன்னு நினைக்கிறீங்க அவங்க?
அது இல்லாமல் அங்கே ரெசெஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு கூட சொல்லலாம்.
ஓகே. எஸ்.
அவங்க கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவன் அதனால தானே tax எல்லாமே இம்ப்ளிமெண்ட் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க.
இப்படி மாற்றங்கள் வந்துட்டு.
இந்த அளவு கிடையாது. அங்கே பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
அது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா பெரிய பூம் வந்து அது எந்த நேரத்தில் வெடிக்கும் கூட தெரியாது.
ம். ம்.
அமெரிக்காவுடைய பொருளாதாரம் அந்த அளவுக்கு கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. அங்கே இருக்க மக்கள் யாருக்குமே Trump மீதே நம்பிக்கை இல்லை.
ஓகே.
ஏன்னா இவர் திடீர் திடீர்னு இப்படி போயிட்டு இருக்காரு, tariff போட்டுக்கிட்டே இருந்தால் மக்களுக்கு தலையில் தானே போய் விடியுது.
கண்டிப்பா.
இப்போ லாஸ்ட்டில் import டியூட்டி நீ 50% போட்டால் யார் வாங்குவாங்க? மக்கள் தானே, அங்கே இருக்க மக்கள் தானே, அவங்களுக்கு தானே பாதிப்பு வருது.
அங்க அவங்க தான் கன்சியூமர். ம்.
அதனால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ம். ம்.
அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், அமெரிக்க அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ரெசெஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது.
ம். இதுல இன்னொரு ஒரு பரவலா என்னன்னா, ஒரு கடனை வாங்கியாவது நீங்க தங்கத்துல முதலீடு பண்ணிருங்க. ஏன்னா தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. நீங்க இன்னைக்கு 50,000க்கு வாங்குனீங்கன்னா நாளைக்கு அது ஒரு வருஷத்துல அது 70,000 80,000 போச்சுன்னா உங்களுக்கு தான் லாபம்ன்ற ஒரு மனநிலை இயல்பாவே பரவலா மக்கள்கிட்ட மனநிலை இருக்கு. உண்மையிலே அப்படி கடன் வாங்கி தங்கத்துல வாங்குறது ஒரு நல்ல விதமான ஒரு இதுதான், அப்ரோச் தானா?
இல்லை, நம்ம வந்து கடனை வாங்கி வாங்குங்கன்னு சொல்லி மக்களை மிஸ்கைட் பண்ணக்கூடாது அப்படின்றது என்னுடைய இது.
ம். Okay sir.
அதனால தான் எப்பயுமே நான் என்னுடைய கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கி தங்கத்தை வாங்காதீங்க, சேமிக்கிற காசில் தங்கத்தை வாங்க. உங்களுடைய சேமிப்பை இன்னும் கொஞ்சம் கூட்டுங்க. நீங்கள் வந்து ஒருத்தர் தனிநபர் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறார், அவருடைய செலவெல்லாம் போக மாதம் 25,000 தான் சேமிக்க முடியுது அப்படின்ற பட்சத்தில் அவர் என்ன பண்ணணும், 75,000 ரூபா செலவு பண்ணுறார் இல்லையா, அதை கொஞ்சம் சுருக்கிக்கிட்டு 50,000 ரூபா செலவு, மீதி 50,000 ரூபா சேமிப்பு அப்படின்னு கொண்டு வந்து அப்படி வந்து தான் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாமே தவிர, நான் எனக்கு இன்னும் பின்னாடி பணம் வரும், நான் இப்போ கடனை வாங்கிட்டு தங்கத்தை வாங்குகிறேன் அப்படின்னு போகிறது அட்வைசபிள் கிடையாது. ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருந்தாலும் வியாபாரியாக நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்லுவோம் ஏறும் ஏறுன்றதோ இல்லை என்ன நிலைமையோ, எங்களுக்குமே ஏறுறது வந்து ஒரு சாத்தியமான கூற்று இல்லை. ஏன்னா எங்களுடைய முதலீட்டு பணமும் ஜாஸ்தி ஆகுது, ஒர்க்கிங் கேபிட்டல்.
ஆமா. ம்.
60 லட்ச ரூபா இருந்த தங்கம் இன்றைக்கி 1 லட்ச ரூபா 1 கோடி ரூபா ஆயிடுச்சுன்னா நாங்களும் வந்து பண்ணணும் ஜாஸ்தி.
கையில இருந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ம்.
அதனால் எங்களுக்குமே அதில் வந்து உடன்பாடு இல்லை தான்.
ம். ம்.
பட் எங்களுடைய அசட் வேல்யூ ஏறும்.
ம். அது உண்மை.
நாங்கள் வச்சுருக்க தங்கத்தினுடைய மதிப்பு ஒரு 5 கிலோ வச்சுருக்கோன்னா அன்றைக்கி 60 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா 3 கோடி ரூபா இருக்கும் மதிப்பு.
Asset value. ஓகே.
இன்றைக்கி 1 கோடி ரூபா 10 லட்ச ரூபா வந்துச்சு, 1 கோடி 10 லட்ச ரூபா கிட்ட நெருங்கிடுச்சு ஒரு கிலோ.
10 லட்சம். ம். ம்.
அப்படின்றப்போ இன்றைக்கி 5 கோடி 50 லட்ச ரூபா எங்களுடைய அசட் வேல்யூ வேணால் ஏறலாம், புக் என்ட்ரி.
ம். ம். ம்.
ஆனால் நாங்கள் அடுத்ததாக திருப்பி 1 கிலோ போடணுன்னா
திரும்ப நீங்க 1 கோடி உங்க கையில இருந்து போடணும்.
1 கோடி 10 லட்ச ரூபா நாங்கள் கொண்டு வந்தால் தான் அடுத்த புதுசாக போட முடியும்.
ம். ம். ம்.
அதனால தான் நான் சொல்கிறது, மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கி வாங்குறப்போ என்ன ஆகும், வட்டி இல்லாத கடன் வாங்கி வாங்கினா கூட பரவாயில்ல, வட்டியோடு நீங்கள் வாங்குறீங்கன்னு வைங்களேன், வட்டி சுமை ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்கும்ல, அது ஏறுறப்போ உங்களுக்கு ப்ரெஷரும் ஏறும்.
ஓகே. ம். ம். கரெக்ட்.
அது எதுக்கு அந்த மாதிரி இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம்.
ம்.
கொஞ்சம் ஏறிச்சா அதில் என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி 10,000 ரூபான்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு 12,000 ரூபா வரப்போகுது.
ம்.
அப்படி வரும் பட்சத்தில் இன்றைக்கி 10,000 ரூபா கொடுத்து வாங்குறப்போ நீங்கள் 4 கிராம் வாங்கலாமா? 12,000 ரூபா ஆயிடுச்சா ஒரு 3.5 கிராம் வாங்குங்க.
ம்.
எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வாங்கணும்.
ஓகே.
சேமிப்புன்றது அந்த மாதிரி சேமித்து வச்சிங்கன்னா எந்த காலத்துலையுமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்றது என்னுடைய கணிப்பு.
ம். ம். இதில் இந்த சமீபத்தில் ஆன்லைனில் நிறைய கோல்டு வாங்குறாங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு நிறைய விளம்பரங்களை நம்ம பார்க்க முடியுது. பட் ஆனால் இந்த பழக்க வழக்கம் மக்கள்கிட்ட இப்போ சமீபத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம தங்கம்னா போய் ஆபரண தங்கமாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுப்பாங்க, இல்லைன்னா பேங்க்ல. இப்போ இதை ஆன்லைனில் வாங்குறாங்க, 500 ரூபாய்க்கு வாங்குறாங்க, 100 ரூபாய்க்குலாம் நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாம்லாம் நிறையா பார்க்குறோம். அதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு அப்ரோச் தானே?
இல்லை, அது நல்ல விஷயம்தான். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து தங்க நகை அப்படின்றது வந்து பெரிய தன்வந்தர்களும் பெரிய இடத்து ஆட்கள் மட்டுமே தங்கத்தை கையாண்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் போக சாமானியர்கள் கூட இன்றைக்கி எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில், யங்ஸ்டர்ஸ் மத்தியில் தங்கத்தினுடைய அவேர்னஸே இல்லாமல் இருந்துச்சு. எனக்கு இப்போலாம் வந்து எப்படின்னா, அவங்களாம் பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது இல்லை. இந்த எல்லோ கோல்டை போட்டு பல பலன்னு அதெல்லாம் சிம்பிளாக இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு சும்மா காதில் ஒரு சின்ன இது, ஒரு சின்ன செயின், ஈவன் தான் பொட்டு கூட வைக்கிறதே இல்லை. அந்த மாதிரி கல்ச்சர் ஆகி போச்சு இப்போலாம். அதெல்லாம் ஃபேன்சியாக அப்படி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு போயிட்டுருக்க ஒரு சூழ்நிலையில் இந்த டிஜி கோல்டு ஆன்லைனில் தங்கத்தை வாங்கலாம் அப்படின்னு வந்தவொடனே என்ன ஆச்சுன்னா, அவங்களுடைய வீணாக செலவு பண்ணுற பணம் சேமிப்பில் வந்து முழங்குது. அது வரைக்கும் பாராட்டணும் நம்ம. ஏன்னா சின்ன பசங்களை கூட இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னுடைய ஃப்ரெண்டுடைய டாட்டர்ஸ் 2 பேர் இருக்காங்க, சின்ன பசங்க. ஸ்கூல் 10th ஒன்று படிக்கிறாங்க, இன்னொன்று காலேஜ் படிக்கிறாங்க, 2 பசங்க. அந்த சின்ன பொண்ணும் பெரிய பொண்ணும் பார்த்திங்கன்னா பணம் கொடுக்குறாங்களே, பர்த்டேக்கு விஷ் பண்ணி கொடுக்குறாங்க, நல்ல நாளுக்கு பணம் கொடுக்குறாங்க. பணத்தை எடுத்துகிட்டு போய் பாதி அமௌண்ட் ஷேர் வாங்குறாங்க, பாதி அமௌண்ட் தங்கத்தை வாங்குறாங்க, இந்த மாதிரி. ஸோ அதை பார்த்து நீ சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த சேவிங்ஸ், இன்றைக்கி இந்தியா தலை நிமிர்ந்து நிற்குது அப்படின்னு சொன்னாலே மக்களுடைய சேமிப்பு பணம் அந்த குணம் வந்திருக்கு.
சேமிப்பு. ம்.
அதனால தான் வந்து வேர்ல்டு வைடு எங்கே இந்தியர்கள் இருந்தாலுமே சரி, யாருமே வீணாக போனதே கிடையாது.
ம். ம்.
பாருங்கள், அங்கேருந்து போய் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து அதை இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த ஷேர் மார்க்கெட்லேயோ தங்கத்துலேயோ இடத்துலையோ வாங்கி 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 அதனால தான் விலை ஏறிக்கிட்டு இருக்குது.
ம். ஓகே.
அதனால் அந்த ஒரு ஆஸ்பெக்ட் வர்றதுனால சந்தோஷமான விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
ம். இப்போ ரெண்டு துறை, இப்போ தங்கம், அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி அதிக முதலீடு பண்றது ரியல் எஸ்டேட்ல பண்றாங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஆட்கள்கிட்ட நிறைய பேர்த்திட்ட நேர்காணல் செய்யும்போது அவங்க ஆல்மோஸ்ட் லேண்ட் அதோட பீக்கை தொற்றுச்சு, இனிமே அதனுடைய ஹை போறதுங்கிறது கம்மியாக தான் இருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு கணிப்பு வைக்கிறாங்க. தங்கத்துக்குன்னு அந்த மாதிரி ஏதாவது பீக் பாயிண்ட், இதுக்கு மேல தங்கம் விலை ஏறாது அப்படின்ற மாதிரியான ஏதாவது இருக்குங்களா சார்? அப்படி ஏதாவது?
இல்லை, கிடையவே கிடையாது.
ம்.
ஏன்னா இப்போது உலகத்திலேயே இருக்கிற தங்கமே 2 லட்சம் டன் தான் இருக்குது.
ம்.
டோட்டல் இருக்கிற தங்கம் எல்லாத்தையும் அப்படியே ஒன்று சேர்த்து வச்சோம்னாலே 60 மீட்டர் உயரம் உள்ள ஒரு பில்டிங்கில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தங்கம் தான் இருக்குது வேர்ல்டுலேயே.
ம். ஓகே.
இனி வரக்கூடிய தங்கம் இந்த அளவுக்கு கிடைக்குமானா அதுவும் கிடையாது.
ம்.
மைனிங்கில் அதாவது ஆமாம் ஜியாலஜிக்கல் சர்வே ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, USGRன்னு சொல்லுவாங்க, United States of Geological Report.
நேச்சுரல் ரிசோர்ஸ் அவ்வளோ இருக்கான்னு தெரியல.
அதில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே கனிமங்கள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை சேர்த்துருக்காங்க. அப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி ஒரு சராசரியாக தான் கிடைக்குமே தவிர தங்கம் திடீர்னு பெருசாக வராது. உகாண்டாவில் ஒரு சுரங்கத்தில் லட்சக்கணக்கான டன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதனுடைய ஆய்வில் இருக்குது, அது எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ வருஷம் எடுக்கும் எடுக்கிறதுக்கு, அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி புது புது சுரங்கங்கள் ஏதாவது கண்டுபிடிச்சி தங்கத்தினுடைய ஏதாவது கிடைச்சாதான் உண்டே தவிர, இல்லைன்னா இது வந்து மாற்று உலோகமே கிடையாது. இதை வந்து செயற்கையான முறையிலும் தயாரிக்க முடியாது. சூப்பர் நோவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு எரி நட்சத்திரம் அந்த காலத்தில் விழுந்து அதிலிருந்து தங்கமாக மாறின விஷயம் தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
அதனால் புதுசாக 3000 வருஷத்துலேருந்து இந்த தங்கம் புழக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
அப்படி அப்படியே அதனுடைய இது ஆயிடுச்சு.
ம்.
இன்றைக்கி எல்லா நாடுகளும் எல்லா வல்லரசுகளுமே தங்கத்தை எதிர்நோக்கி தான் அவங்களோட பொருளாதாரமே இருக்குது.
ம். ஓகே. இதுக்கு மேல அந்த எவ்வளவு இதுக்கு மேல விலை போகும்னு நீங்க ஒரு வியாபாரி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
இதை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது.
முடியாது.
ஆமாம், பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி ரியல் எஸ்டேட்காரங்களே ஒத்துட்டு இருக்காங்க.
ஆ.
ஒரு காலத்தில் பீக்கில் போச்சு, அதனுடைய வளர்ச்சியும் ஹெவியாக போச்சு,
போச்சு. இப்போ அதனுடைய பீக்க தொட்டோன்றாங்க நாங்க. இனிமே அது சேச்சுரேட் ஆக தான் வாய்ப்பு இருக்குன்றாங்க.
தொட்டுட்டோம், வாய்ப்பு இருக்குது. கரெக்டான விஷயம் அந்த மாதிரி.
ம்.
ஆனால் தங்கம் அந்த மாதிரி வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன்னா தங்கம்ன்றது வந்து அடுத்து அடுத்து அடுத்தடுத்து போயிட்டுருக்கோம். இடமாவது எப்படின்னா, ஒரு இடம் ஏரியா டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு 5 கோடி ரூபா 10 கோடி ரூபா வந்துச்சு ஒருனா, அதுக்கடுத்து அதை சுற்றி இருக்கிற இடத்துல விலை ஏறும், அதுக்கப்புறம் ஏறும், இப்படி வந்து போய்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
நிறைய நீர் நிலங்கள் வந்து நிறைய இருக்குது.
நகரமயமாதல் ஆயிட்டு இருக்கும். ம்.
அது எல்லாமே அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி போய்கிட்டு இருக்கும், மக்களுடைய இதை பொறுத்து இருக்குது. இப்போ நம்மளாவது இங்கே வந்து மக்கள் ஜனத்தொகை ஜாஸ்தி இருக்குது. இன்னும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லாம் போனீங்கன்னா மக்கள் தொகை கம்மியாக இருக்குது, இடங்கள் நிறைய இருக்குது. அப்படின்றப்போ அங்கேயாவது இருக்குது.
ம்.
ஆனால் தங்கம் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. நீங்களே நினச்சா கூட இவ்வளோ தான் லிமிட்டெடு.
லிமிட்டெட் ரிசோர்ஸ் தான். ம்.
இன்னும் ஒரு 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 பணம் படைத்த இன்னும் எனக்கு ஒரு 50,000 டன் தங்கம் வேணும் அப்படின்னா சோர்ஸ் கிடையாது
கரெக்ட்.
இல்லைங்களா?
இடம் வாங்கிட முடியும். ஆனா தங்கத்த வாங்க ம்.
தங்கத்தை அப்படி வாங்க முடியாதுல்ல. ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு 500 ஏக்கரில் இடம் வேணும், நான் ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறேன்னா நிச்சயமாக செய்ய முடியும்.
முடியும்.
ஆனால் அது மாதிரி தங்கத்தை இமீடியட்டாக நீங்கள் எடுக்கணும்னா ரிசோர்ஸ் கிடையாது. இவ்வளோ தான் சட்டன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மைனிங்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குது, சுரங்கத்துலேருந்து.
ம். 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 Okay sir.
அந்த மாதிரி இருக்கனால தங்கம் அதுவும் இனி இப்போ இருக்கிற இதே கணக்குப்படி பார்த்தா இன்னும் 10 வருஷத்துக்கு தேவையான தங்கம் தான் சுரங்கத்திலேருந்து வருன்றாங்க.
கையிருப்பு. ம்.
அதுவும் நின்று போச்சுன்னா அப்போது என்ன ஆகும்? டிமாண்டு ஜாஸ்தியாகும், அரிய பொருளாகிடும்.
ஆமா. விலை அதிகமாகும். இன்னும் கூடுதலா இருக்கும். ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறது என்னென்னா, என்னுடைய இது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 25 வருஷத்துலேயே தங்கம் வரவு கம்மியாயிடும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் வெளிநாடுகளில் தங்கம் இருக்கனால தானே import பண்ணுறீங்க.
பண்றோம். ம்.
அங்கேயும் தங்கம் இல்லைன்னா என்ன ஆகும்?
ம்.
import பண்ண முடியாது. அப்போ மறுசுழற்சி முறையை தான் கொண்டு வரணும்.
கரெக்ட்.
நம்மளுடைய இருக்கிற தங்கம் தான் இருக்கிறத கொண்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அதனுடைய டிமாண்ட் இன்னும் ஜாஸ்தியாகும்.
டிமாண்ட் அதிகமாகும்.
அப்போ ரேட்லாம் வந்து யாருமே ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது.
ம்.
அது வந்து ஒரு மாதிரி மாயையான ரேட்டு தான் போகும்.
ஓகே.
எப்படி கிரிப்டோ கரன்சி பார்த்தீங்கன்னா அதை எடுத்து கையில் பார்க்க முடியுமா?
மைனிங்
இல்லை ஒருத்தருக்கு செக்கு கொடுக்க முடியாது.
பார்க்க முடியும்.
ஆனால் கரன்சின்னு ஒன்று இருக்குது. அப்படி இருக்கப்போ அதோட எப்படி விலை ஏறிச்சோ அது மாதிரி ஒரு காலத்தில் தங்கம் விலை போகலாம் அப்படின்றது என்னுடைய.
ம். ம். இது இப்பவே நிறைய lower middle class, middle class தங்கம் வாங்குறதுக்கு அவ்வளோ சிரமப்படுற சூழ்நிலை இருக்கும்போது, இன்னும் இன்னைக்கும் கூட ஒரு ரூ. 700 கிட்ட அதிகமாயிருக்கு தங்கங்கும்போது, உண்மையிலேயே மக்கள் நகை கடைக்கு வந்து தங்கத்தை அவ்வளோ மிடில் கிளாஸ் மக்கள் அவ்வளோ ஆர்வமா வாங்குற பழக்கம் இன்னும் இருக்கா சார்?
இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சேமிப்பு அப்படின்னா தங்கம் தான்.
ஓகே.
அது இன்னும் டபுள் ஆனால் கூட அது மாறாது, அந்த பழக்கம் மாறாது.
ஓ!
ஏன்னா மாறா மாற என்ன ஆகுது, அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் வரும். ஐயோ நம்மளால் வந்து வாங்க முடியலையே, இவ்வளோ தான் வாங்க முடியுது, 5 பவுன் வாங்கலாம்னு நினச்சேன், ஆனால் இன்றைக்கி 2.5 பவுன் தான் வாங்க முடியுது அப்படின்னு வேணால் நினைப்பாங்களே தவிர ஆனால் வாங்காமல் இருக்க மாட்டாங்க.
வாங்க முடியலையே. ம். ம். ம்.
அது நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடில் ஊறி போயிடுச்சு. தமிழர்கள் மட்டும் இல்லை, ஏஷியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி கலாச்சாரத்தோடு ஊறி போயிடுச்சு. அதனால் தங்கத்து மீது இருக்கிற மோகம் குறையவே குறையாது.
ம். ம். இன்னைக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடக்க இருக்கு. அதுலயும் நிறைய விஷயங்களுக்கான வரிகளை மத்திய அரசு வந்து குறைக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்லாபே மேக்ஸிமம் 12 இல்லைன்னா 18குள்ள ஃபிக்ஸ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அது தங்கத்தோட விலையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வர வாய்ப்பு இருக்கு?
மாற்றங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா மாற்றம்ன்றது எப்படின்னா, தங்கத்தில் ஏற்கனவே இருக்கிறது ஸ்பெஷல் கேட்டகரி, ஜிஎஸ்டியில் 3% தான் இருக்குது.
ம். ம். ஆமா.
இன்னும் குறையணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறத விட கூடாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம்.
இப்போ கூட்டுறது வாய்ப்பு இருக்குன்னு கணிக்கிறீங்களா?
சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா இருக்கிற சூழ்நிலைகள் அப்படி.
ம்.
அரசாங்கம், மத்திய அரசாங்கம் மற்றெல்லாம் குறைக்கிறோம், இது ஒரு லக்ஸுரி பொருளாக எடுத்துகிட்டு கூட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆனால் இருக்கிறதே போதுமானதாக கரெக்டாக இருக்குது. அந்த 3% ஜிஎஸ்டி தனியாக இருக்குது.
ம்.
கண்டிப்பாக அது கூட்டினாங்கன்னா மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
ம்.
அடுத்து அகைன் திருப்பி கூடுற மாதிரி இருக்கும் தங்கத்தோட.
ம்.
அதனால் கூட்ட மாட்டாங்க, இது அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ம். இதுக்கு மேல தங்கம் விலையை ஒரு கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு, டாலருடைய மதிப்பை ஒரு கட்டுக்குள்ள வைக்க இந்திய அரசு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க? ஒரு வியாபாரிகள் சங்கமா என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அரசு?
நீங்கள் கேட்ட கேள்வியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
ம்.
நேற்று கூட Finance minister Nirmala Sitharaman madam அவங்கள சந்தித்து, அதாவது எதுக்காகனா இந்த 50% tariff வீச்சிருக்காங்க இல்லையா, அதுக்காக ஜுவல்லரி இண்டஸ்ட்ரியும் லெதர் இண்டஸ்ட்ரியும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வச்சாங்க.
ம். Sitaram. ம். ஓகே. ம். ஆமா, ஆமா. ஓகே.
நானும் போய் அதில் அட்டன் பண்ணேன்.
ஓகே.
அதில் ஒரு விஷயத்தை நான் எடுத்து சொன்னேன்.
ம்.
என்னுடைய டேர்ம் வந்துச்சு, சஜஷன் சொன்னோடனையும் அவங்களே பாராட்டினாங்க.
ஆ.
பரவாயில்ல, நல்லா இருக்குது, இதுக்கு நீங்கள் ப்ரெசன்டேஷன் கொடுங்க, ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு இது கொடுங்கன்றிருக்காங்க.
ம். ஆ, ஆ.
கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே.
அதில் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னுடைய கருத்து என்னென்னா, தங்கம் ஒன்று நாம் 750 டன் பண்ணுறோம்.
ம். ம். ம்.
இதுக்கு $89.5 பில்லியன் நம்மகிட்ட இருக்க பணமாக கொடுக்குறோம்.
ஸ்பெண்ட் பண்றோம். ம்.
இந்திய அரசாங்கத்திலேருந்து ரெண்டு விஷயத்துக்கு தான் நிறைய அந்நிய செலாவணி கொடுக்குறோம்.
ம்.
ஒன்று எண்ணெய், பெட்ரோல், ரெண்டாவது கோல்டு.
பெட்ரோல். ம். கோல்டு.
அப்படின்றப்போ நான் என்ன ஐடியா கொடுத்தேன்னா, நீங்கள் அந்த அந்நிய செலாவணியை 89.5 பில்லியன் டாலரை கொடுக்க வேணாம், நம்ம கஜானாலே வச்சுக்கலாம்.
இல்லையா? ம். ம்.
அதற்கு என்ன வழி அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற மொத்தம் டோட்டல் வேர்ல்டில் இருக்க தங்க உற்பத்தியில் தங்கத்தில் 20%, அதாவது நம்மகிட்ட 24,000 டன் கையில் இருக்குது நம்மளுடைய இவங்கள்ட்ட 12%.
எஸ். ம்.
அதில் இருந்து இப்போ ஸ்கீம் வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஏற்கனவே போட்டிருக்காங்க, ஐடிஎஸ் ஸ்கீம், விடிஎஸ் ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்துச்சு.
ஓகே. ம்.
ஃபஸ்ட்டு வந்தது விடிஎஸ், Voluntary disclosure scheme.
ம். Okay.
அடுத்தது ஐடிஎஸ், இன்கம் டிஸ்க்ளோசர் ஸ்கீம் அப்படி வந்துச்சு மோடிஜி இது வந்தனுமே.
ம். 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 ஓகே.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஜிடிஎஸ் ஸ்கீம்னு ஒன்று போடுங்க, கோல்டு டெபாசிட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு மக்கள்கிட்ட மொத்தம் அன்அஃபிஷியலாக இருக்கு இல்லையா, 24,000 டன் இருக்கு இல்லையா, அதில் ஒரு அறிக்கை வெளியிடுங்க.
ஓகே. ம். ஆமா.
உங்களுடைய தங்கத்தை நீங்கள் கொண்டு வந்து அரசாங்கத்தில் டெபாசிட் பண்ணிங்கன்னா அதற்கு அது கணக்கில் வராத தங்கம், அதற்கு நாங்கள் குறுகிய ஒரு கேபிட்டல் கெயின் மட்டும் உங்கள்கிட்ட வாங்கிக்கிறோம்.
ம்.
நார்மலாக இப்போ கேபிட்டல் கெயின் 30% இருக்குது.
ம்.
ஸோ அது மாதிரி உங்களை வருமான வரியில் விலக்கு கொடுத்து வெறும் ஒரு சின்ன அமௌண்ட், ஒரு 10% அதை மாதிரி நான் வாங்கிக்கிறோம் அப்படின்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம். கொண்டு வந்து குடுப்பாங்க. ம்.
கொடுக்குறப்போ நீங்கள் அதை எப்போ வேணால் ஒரு முதிர்வு காலத்துக்கு அப்புறம் நீங்கள் திரும்ப பெறலாம், அந்த ரேட்டில், அன்னைக்கு இருக்க ரேட்டில் அப்படின்னு சொல்லி நீங்கள் போடணும்.
ம். ஓகே. ம்.
அப்படி போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, அவங்க தன்கிட்ட இருக்க வீட்டில் சும்மா இருக்கிற தங்கத்தை நான் கொண்டு வந்து கொடுக்குறேன், ப்ளஸ் அதுக்கு நம்ம இப்போ 2.5% வட்டி தரோம்.
குடுப்பாங்க. ம்.
அந்த ஸ்கீம் இருக்குது, 2.5, அதை வந்து 3.5% இல்லை 4% உயர்த்தணும்.
ம். ம்.
வட்டியை கொஞ்சம், வட்டியோட இது ஒன்று இல்லை, வட்டியவே உயர்த்தலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு பக்கம் 2.5% கூட பரவாயில்லன்னு சொல்லி வச்சுக்கலாம்.
ஆ. ம்.
ஆனால் அந்த வரி இருக்கு இல்லையா, இன்கம் tax, அதுலேருந்து மட்டும் விலக்கு கொடுத்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அத்தனை மக்களுமே தன்கிட்ட இருக்கிற பெண்கள் கூட, சரி என் பொண்ணு கல்யாணம் இன்னும் 10 வருஷம் இருக்குது, இவன்கிட்ட இவ்வளோ 100 பவுன் இருக்குது, நான் அன்னைக்கு வந்து அந்த நகையை எடுத்துக்கிறேன், இதை நான் டெபாசிட் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு அதுலேருந்து ஸ்மால் வட்டியும் வரும், இதை நம்பர் 1 அக்கௌண்ட்லேயும் வந்துடும்.
ஆமாமா. ம். ஆ. ம். ம்.
இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கனாலே அந்த 24,000 டன்னில் வெறும் 20% மட்டுமே நம்ம கலெக்ட் பண்ணால் போதும், 4,800 டன் நம்ம கையில் வந்துடும்.
இந்த மேட்ச் பண்ணி. ஓகே.
4,800 டன் வந்துருச்சுன்னு சொன்னால் அடுத்த 6 வருஷத்துக்கு நம்ம import பண்ணணுன்ற அவசியமே இல்லை.
ம்.
அப்படி import பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்னு சொன்னாலே நம்மள்ட்ட அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்கும். அப்படி அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாலே இந்திய ரூபாயோடைய மதிப்பு வீழ்ச்சி பாதையில் போய்கிட்டு இருக்க இந்திய ரூபாயோட மதிப்பு வெற்றி பாதையில் மேலும் வளர்ச்சி அடையும்.
ஓகே.
அப்போ டாலருடைய ரேட்டு இன்றைக்கி நம்ம கணக்குக்கு 88 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறது கெடு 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 கெடுன்னு ஒரு 70 ரூபா 72 ரூபாய்க்கு வந்துடும்.
ம்.
இதெல்லாம் வர்றப்போ நம்ம வந்து இன்னும் சவுண்ட் ஆகிட்டு இருப்போம், ஸ்ட்ராங் ஆகிட்டு இருப்போம்.
ம்.
மக்கள்கிட்ட இருக்க இதை நம்மளே அதை எடுத்து மறுசுழற்சியில் தங்கத்தை யூஸ் பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய இது.
பண்ணலாம்.
இதை அவங்களே பாராட்டினாங்க.
என்ன சொன்னாங்க அவங்க?
பாராட்டிட்டு ஓகே குட், நீங்கள் அதை பற்றி கொடுங்க, நாங்களும் யோசனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ம். ம்.
இது நேற்றுக்கு நடந்த சென்னை ஐடிசி ஹோட்டலில் நடந்துச்சு, போய் சந்திச்சு வந்தோம்.
ஓகே. ம்.
ஸோ அதனால் இதை பற்றி இன்னும் விலாவரியாக எங்கள்கிட்ட பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஏன்னா அதை இன்னும் எப்படி கொண்டு போகலாம், இதை எப்படி ஜுவல்லர்ஸ் மூலியமாகவே கொண்டு போகலாம்.
ஓகே. ம்.
இப்போ என்னதான் அரசாங்கம் விட்டால் கூட மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்குமான்றது தெரியாது. அதை வந்து இப்போ எங்களுடைய ஜுவல்லரி அசோசியேஷன், எங்கள் ஜுவல்லர்ஸ் நகை கடைக்காரங்க, இவங்க எல்லாமே எங்கள்கிட்ட வர வாடிக்கையாளர்கள்ட்ட நாம் பேசி சும்மா இருக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் சும்மா வாங்கி வச்சுருப்பீங்க அப்படி நீங்கள் அதை எடுத்து போடுங்க அப்படின்னா, இப்படி வந்தாலே நம்ம அதை கொண்டு வந்தால் அந்த 4800 டன்னுன்றது நமக்கு அடுத்த 6 வருட காலத்துக்கு போதும்.
ம். ம். சொல் பேசலாம் இத பத்தி. ம்.
6 வருட காலத்துக்கு போதும்னாலே அது மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் அப்படின்ட்டு. ஏன்னா சும்மா சில பேர் சொல்லுவாங்க, பொருளாதார வல்லுநர்கள் எல்லாமே தங்கம் என்ன சும்மா தானே இருக்குது, சும்மா தானே இருக்குது. அதை அப்படி சும்மா இருக்குன்றது அந்த பேரையே மாற்றி அழகாக இப்படி கொண்டு வந்துட்டோம்னா நாட்டுக்குமே நல்லது, வீட்டுக்கும் நல்லது அப்படின்றது இந்த ஒரு துறையில் மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கும்.
ம். ம்.
அரசாங்கத்துக்கும் ஒரு எப்படி எதிர்கொள்கிறதுன்றதை எளிமையான முறையில் இருக்கும்.
பார்ப்போம் சார், அரசு என்ன முடிவு எடுக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.